Hi friends, hi friends, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா, நம்ம வந்து வீட்டுக்கு போகக்கூடிய நாள், அதாவது கேரளாவுக்கு வந்திருந்தோம். கேரளாவில் இருந்து அஞ்சாவது நாள் நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புறோம். என்றைக்கு வந்தோம்? திங்கள் வந்தோமா? செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி. சரி, இன்றைக்கி அஞ்சாவது நாள். நமக்கு வந்து இங்கே சமையல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கரெக்டாக வந்து 10:30 மணி ஆகுது. 10:30 11 இருக்குன்னு நினைக்கிறேன். மீன், அயல மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 1 கிலோ, 1 கிலோவும் கறி வச்சாச்சு. மத்தியானம் ஒரு 12:30 1 மணிக்குள்ளாடி சாப்பிட்டுக்கிட்டு 3 மணி ட்ரெயினை பிடிக்கணும். இங்கே ஓரளவு எல்லாம் ஒதுக்கிட்டேன். இந்த கவுண்டர் டாப் எல்லாம் ஒதுக்கிட்டேன். நான் கொஞ்சம் மசாலா ஐட்டங்கள் எல்லாமே கொண்டு வந்தேன், அதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். நமக்கு வந்து இன்றைக்கி வந்து ட்ரெயினில் வந்து சாப்பாடு ஒன்றும் கொண்டு போகலைங்க, சாப்பிட்டு போகிறதுனால. அப்புறமா முட்டை வாங்கிட்டு வந்தாங்க. ராத்திரி கொஞ்சம் பொரிச்சோம், இப்போ கொஞ்சம் பொரித்து சாப்பிடலான்னு. பிஸ்கெட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்தது அவங்களுக்கு ஒரே மழை. என்ன என்ன மழை, ஷவர் மழைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரே பிஸ்கெட்டு தீட்ட பிஸ்கெட்டு தீர தீர வாங்கி கொடுத்துட்டே இருந்தாங்க. பிள்ளைங்களுக்கு என்னதான் பெரிய பிள்ளைங்க ஆனாலும் 10ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கும் பிஸ்கெட்டு தான் வேணும், 5ஆம் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கும் பிஸ்கெட்டு தான் வேணும். அந்த மாதிரி இருக்குது. பாத்திரங்கள் எல்லாம் கழுவி வச்சுட்டு இதே மாதிரி காய வச்சு சாக்கு மூட்டையில் வச்சு தான் வைப்பாங்க. ஏன்னா ஃபுல்லாகவே இப்போ ஹோட்டலில் சாப்பிட தொடங்கிட்டாங்க. அதுக்கப்புறமா இதில் தான் எல்லாம் வாங்கிட்டு வந்த பேலன்ஸ் எல்லாம் இதில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் புளி அது இதெல்லாம் அங்கேருந்து கொண்டு வந்தேன், இங்கேருந்து வாங்கினது எல்லாமே. அது கழிஞ்சிட்டு காய்கறி அன்னைக்கு வாங்கியிருந்தோம்னா ஒரு கொஞ்சம் ஒரு 200-300 ரூபாய்க்கு போல் வாங்கியிருந்தாங்க. அதில் இவ்வளோ தான் பேலன்ஸ். இதையும் அடிச்சுட்டு போயிருந்தேன். ஏன்னா இங்கே இருந்தால் வேஸ்ட்டு தான் ஆகும். அந்த மாதிரி நமக்கு வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய இதெல்லாம் இங்கே இல்லை. ஏன்னா எல்லாமே வண்டி ஏற்றி நம்ம வந்து அங்கே போயிட்டோம், எல்லாம் கொண்டு போயிட்டோம். இங்கே வந்து கட்டில் கூட இல்லை, மெத்தை இருக்குது. அந்த மெத்தையை வந்து கீழே தான் போட்டு எல்லாரும் படுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து இப்படி தான் இருக்குது. பிளெயின் தான், இங்கேயும் பிளெயின் தான். ஆனால் இதுக்கு போட்டிருக்க டைல்ஸ் அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல் ஒயிட்டு, பியூர் ஒயிட்டுன்னு சொல்லலாம். ஆனால் ஒரு டிசைன் வருது. அதை நம்ம வீட்லேயும் அங்கே செய்யப்போ இந்த மாதிரி ஒயிட்டில் போடணும் அப்படின்னு ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க. சத்தம் ஒயிட்டில் போடலான்னு. எனக்கு ஒயிட்டு கொஞ்சம் மடி தான், அதனால சொல்லியிருக்கேன் ஹாலுக்கு ஷிபுவடி ஹாலுக்கு போடலாம், பெட்ரூம்கெல்லாம் வேறு போடலாம் அப்படின்னு. ஹாலுக்கு ஒயிட்னாலும் ஒன்றும் இல்லை போடலான்னு ஒரு இது, பெட்ரூமு கிச்சனுக்கெல்லாம் வேறு வேறு போடணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். போகக்கூடிய நேரத்தில் பிள்ளைங்களும் கொஞ்சம் மடியாக தான் இருக்குது. நல்லா சூப்பராக நான் அங்கே வந்து வேலை நடந்துட்டு இருக்குது அந்த வீட்டில். அதுவும் வெளியே போய் வீடியோ எடுக்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. இருக்குது அந்த வீட்டில் வந்து வீடு இருக்குல்ல, அது வந்து ஃப்ரீயாக செய்து கொடுக்காங்க. ஆனால் வந்து 4 லட்சத்துக்குள்ளாடி தான் இருக்கணும் எல்லாமே. அவங்க வந்து ஷீட்டு போடவே தான் அவங்களுக்கு வந்து ஏம், அந்த பஞ்சாயத்துலேருந்து அதை செய்து கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஏம். ஆனால் இவங்க வந்து எங்களுக்கு வார்த்து வேணும் அப்படின்னு சொன்னதுனால வார்த்துட்டாங்க. அதனால வீடு வந்து ஃபுல்லாக வந்து தேய்க்க முடியாது. தேய்க்காமனால அவங்க குடியேறிடுவாங்க. பறவை பைய பைய நம்ம செய்துடலாம் அப்படின்ட்டு.
இங்கே வந்து காலையிலேயே ஹஸ்பண்டுக்கு துணியெல்லாம் கொஞ்சம் துவைச்சி காய போட்டுட்டேன். அப்புறம் காய காய எடுத்து வச்சுடுவாங்க. நேற்றுக்கு தண்ணி கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருந்து இன்றைக்கி நிறைய தண்ணி வந்துக்கிட்டு நமக்கு வந்து இன்றைக்கி உள்ள துணி நேற்றுக்குள்ள துணியெல்லாம் அழுக்கோடி தான் நம்ம கொண்டு போகிறோம். அந்த மாதிரி இருக்குது. சரி, ஓகே. டாய்லெட்டு பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட்டெல்லாம் எப்படி இருக்குது? சரியா? அந்த சைடு ஒரு அட்டாச் பாத்ரூம், அந்த சைடு ஒரு அட்டாச் பாத்ரூம். அது கழிஞ்சிட்டு எனக்கு வந்து இது என்னவோ எனக்கு கொஞ்சம் இஷ்ட குறவு போல இருந்தது.
படாத சிங்கி.
இந்த டோர் இது கொஞ்சம் சத்தம் போடாமல் இருங்கடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சத்தம் போடாம.
இந்த டோர் உங்களுக்கு பிடிச்சிருக்காடி பார்த்துக்கோங்க. நான் வந்து சொன்னேன் இது நல்லா இல்லைல்ல, வேறு வாங்கிக்கலான்னு. அப்போது வாங்க போன ஆளுக்கு இதுதான் இஷ்டப்பட்டான், அது நல்லா போட்டுருந்தாங்க. இந்த பாத்ரூமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டோர் இது நல்லா தான் இருக்குது. இல்லை, இது லைட் கலராக இது நல்லா இருக்குது. அப்படி நாங்கள் வந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் மட்டும்தான் கொண்டுட்டு வந்தோம். அதுவும் இன்றைக்கி வந்து இங்கேருந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொண்டு போகிறதுனால நம்ம இங்கே கொஞ்சம் சாதனம்லாம் போட்டுக்கிட்டு தான் போக போகிறோம். ஹஸ்பண்ட் அரசில் கொண்டு வரட்டு அப்படிங்கிறதுக்காக. ஹஸ்பண்ட் வந்து கான்ட்ராக்ட் வேலைனால அவங்களுக்கு வந்து முட்டு பலகை அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் சைடில் வச்சுருக்காங்க, அங்கே இருக்குது அந்த மாதிரி. அதனால இப்போ நம்ம இங்கேருந்து வீடியோ எடுத்தாலும் இந்த வீடியோ வந்து நாளை அங்கே போனதுக்கு அப்புறம் தான் அப்லோட் ஆகும். வெளி சைடும் இருக்கும், உங்களுக்கு நான் காணிச்சிறேன். சரியா? இதுதான் நல்ல வெயில் கேரளாவில், மழை, நல்ல மழை, குளிர்ச்சியாக இருக்கும் அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. அது ஒன்றும் இல்லை, நம்ம நாட்டை போல தான், நம்ம இடத்த போல தான் இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி தான். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பயிர் செடியெல்லாம் எனக்கு வந்து நல்ல யூஸ் ஆகும். நான் ஒரு தடவை வந்து ஆடு வளர்த்தேன். அப்போ ஆடு வளர்க்கப்ப இந்த பயிர் தான், பயிருக்கு தேடி திரிவோம். வண்டியில் வந்து வாங்கிட்டு எடுத்து பறிச்சுட்டு போவேன். அந்த மாதிரி இங்கே இல்லை, வேறு இடத்துல. சத்தம் சத்தம் இங்கே வந்து ஒரே பகலம். என்ன இங்கே வந்து ஒரே பகலம். ஒவ்வொருத்தலையாக குளிக்க சொல்லியிருக்கேன், யாரும் குளிச்ச பாடில்லை. அந்த மாதிரி இருக்குது. நம்ம மூட்டைகள்லாம் இருக்குது, எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு கொண்டுட்டு போகணும். சரி, ஓகே. அதனால இன்றைக்கி வந்து இன்னையோட நம்ம போகிறோம். நம்ம வந்து அங்கேருந்து மேக்கப் திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்தேன். லிப்ஸ்டிக்கு, ஒரு நூல்கட்டை வச்சுடுவேன். ஐப்ரோ வந்து இப்போ நானே ப்ளக் பண்ணிவிடுவேன், அதனால ஐப்ரோ நூலுக்கு வச்சுடுவேன் அந்த மாதிரி. சரி, ஓகே, இவ்வளோ தான். இந்த சுவிட்ச் போர்டு வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. இதில் வந்து சுவிட்ச் இருந்தது போதும். இப்போ ஆஃப் ஆகி வச்சோம் அப்படின்னா பிளெயினாக தான் இருக்கும். கை வச்சு நம்ம ப்ரெஸ் பண்ணணும், அப்போ தான் அது வந்து நிமிரும். அந்த மாதிரி இருக்குது, கொஞ்சம் வித்தியாசமாட்டு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இதோட இன்னத்த vlog வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இனி அடுத்த vlog வந்து கேரளா vlog-ஆக தான், சாரி தமிழ்நாடு நம்ம நாகர்கோயில் வீட்டில் உள்ள vlog-ஆக தான் இருக்கும். சரி, ஓகே, பாய்.